தொண்டை அரசு. வேள்விமலை சாரல் இடமோ வேள்விமலை, அமர்த்திருப்பது பேசுவது வணங்குவது மூன்றெழுத்து கூட்டம்.
ம் பரன் தமிழ் குகன் ம் ஒருவர் இருவர் மூவர் நால்வர் ஐவர் அறுசுவை ஆ ஏழு சப்த ரிஷிகள் அப்படிம்பாங்க.
தவத்துக்கு தமிழுக்கு குணத்துக்கு சவத்துக்கு சகலத்துக்கும் சுவைக்கு ரிஷிகள் ஏழு வசுக்கள். அதுக்குதான் சுருக்கமா ரிஷிகள்னு கேட்டேன்.
ம் சரி.
சத்தம்னா ஏழுதான்.
இல்ல நிறைய பேர் ஸ்வரங்கள்னு கேட்பாங்க, அதனால கொஞ்சம் வேற ஒண்ணும் கிடையாது.
அது தடு
ரிஷிகளும் சப்த ரிஷிகள் இருக்கிறாங்க.
அது தவறு இல்லை.
ம்
ஏழுக்குள்ள ஒண்ணு மட்டும் இல்ல, பலது இருக்கு.
ம் ஆமா.
ஏழு சுரங்கள் இருக்கு, ஏழு ரிஷிகள் இருக்கு. அப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது தமிழ்ல இருக்கு. ஆவண்ணா, ஈ அண்ணா, ஊவண்ணா, ஏ அண்ணா, ஓவண்ணா என்ற ஏழு எழுத்து இந்த சுரங்கள் தான். குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இழி, விளரி, தாரம் என்று சொல்வது இது தமிழ்ல சொல்லக்கூடியது. அதனாலதான் தமிழ் இசை அது அப்படின்னு பேர், அதுக்கு பேரு.
ம்
அந்த வகையில நிறைய விஷயங்கள் இருக்கு. உன்னை பற்றி கேட்ட விடயங்களிலேயே இந்த இடத்துல எதற்காக வந்திருக்கிறாய், எதற்கு காவல் காக்க முடியுமோ?
ம் ம் காவல் புரியும் திணைக்கு இப்படி கேட்கலாமா?
என்ன முடியுமான்னு கேட்டா ஆமா முடியும், முடியலன்னு சொல்லு.
நீங்க தேவலோகவாசி, முதன் முதல்ல வந்து என்ன சிந்திச்சிருக்கிறீங்க. எடுத்த உடனே இப்படி அபசகுணமா பேசலாமா? முடியுமான்னு கேக்குறீங்களே.
இதுல என்ன இதுல என்ன அபசகனம் இருக்கு?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம் இருக்கிறாங்க. நானே பயந்துகிட்டு இந்த சிறுபிள்ளை காட்டுல வந்து நின்றுகிட்டு இருந்தாலும் காவல்ல வெற்றி அடைய முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு வித மனக்குழப்பத்தோடு இருந்தாலும் நீங்க பெரியவங்க என்னை பார்த்த உடனே மா எத்தனையோ பெண்கள் என்னென்னவோ சாதிச்சிருக்கிறாங்க, சாதாரண ஒரு காட்டை காவல் காக்க உன்னால முடியாதா?
சரி,
கண்டிப்பாக நீ காக்கக்கூடிய காவல்ல வெற்றி அடைவ என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நல்ல வார்த்தையா சொல்லி பழகுங்க சுவாமி.
வந்த உடனே வணங்கின உடனே
வந்த உடனே முடியாம முடியுமா முடியாதான்றிய.
நீ என்னை வணங்கின உடனே மனம் போல் வாழ்கன்னு உன் மனசு என்ன நினைக்கும்?
வாழ்த்தெல்லாம் இருக்கட்டும், நானும் வரவேற்புல ஏதாவது குறை வச்சேனா?
இல்ல, நானும் குறை சொல்லலையே.
நல்லா தானே வரவேற்றேன், அப்புறம் என்ன உங்களுக்கு குறை?
இப்ப என்ன நீ குறை கண்ட?
முடியுமான்னு கேக்குறீங்க. ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா கேட்கணும்.
முடியாத மாதிரி தெரியுதா?
ஆமா, என்ன
ஆஹ் முடியலதான். இல்ல காவல் காக்க முடியாத மாதிரி தெரியுதா?
உடம்புக்கு முடியலன்னு கேட்கல, ஆனாலும் காவல் காக்க முடியுமான்னு கேட்டேன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு.
ஆ இருங்க. ஆ அது ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஏன்னா முடியாது.
என்னை இப்பதானே பாக்குறீங்க, என்னுடைய திறமை என்ன, என்னுடைய தகுதி என்ன அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமா தெரியும்.
அப்புறம் எப்படி நீங்க என்னை இப்படித்தான் அப்படின்னு நீங்க சித்தரிக்கலாம்?
கவையாகி கொம்பாகி காட்டகத்தை இருக்கும் அவையெல்லாம் நல் மரங்கள்.
சரி,
சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனே மரம்.
ம் நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
ஏன் சொன்னாங்க?
அது என்ன பார்த்து நீங்க சொல்றீங்க. இதே ஒரு ஆண்மகனை பார்த்து நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது வேற. இந்த இடத்துல நான் ஒரு பெண் மகளாக நின்றுகிட்டு இருக்கிறேன்.
சரி,
ஒரு பெண்ணாக நான் இருக்கும் பொழுது உன்னால முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அதை என்ன மட்டும் கிடையாது, என்னை சேர்ந்த பெண்கள் அனைத்தையுமே நீங்க அவமானப்படுத்துற மாதிரி ஆகுது. ஆமா, ஏன்னா என்ன சொல்றதும் சம்மந்தான், மத்த எல்லா பெண்களும் சொல்றதும் சம்மந்தான்.
எப்படி அவமானம்? ம்
அப்பதான் அதாவது திருநீலகண்டனுடைய மனைவி சொன்னாங்க தெரியுமா, எம்மை தீண்டுவாராகின் திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்னாங்க.
ஆமா,
எம்மை ஆஹ் எம்மைன்னு சொன்னாங்களே, ஏன் சொன்னாங்க?
தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம்னா எம்மை என்றதனாலே உபயர்
என்னை அப்படின்னா ஒருமையா போயிருந்திருக்கோம். எம்மைன்னு சொன்ன காரணத்தினால அவர் என்ன செய்தார்?
பன்மை.
தெரிஞ்சு சொன்னியோ தெரியாம சொன்னியோ, எம்மைன்னு சொன்ன காரணத்தினால என்னுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த பெண்களையும் தீண்ட